இரு ஃபஸ்ட்டு ஆ.
ஓம் விநாயகனை போற்றி, ஓம் பெரியார் நிச்சய போற்றி, ஓம் நமச்சிவாயா. சோழி பிரசன்னம் நூ பன்னெண்டு சோழியிலிருந்து நூற்றி எட்டு சோழி வரைக்கும் பலன் சொல்லப்படும். இது வந்து மந்திரமோ தந்திரமோ கிடையாது. என்னுடைய சோழி பிரசன்னத்தில் கயிறு கட்டுவதோ இந்திரம் கட்டுவதோ கிடையாது. என்னுடைய சோழி பிரசன்னத்தில் பலன் அடைந்தவர்கள் யாரால ஏராளம். திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு இந்த ஊர்களில் மக்கள் பயன்பெற்று இருக்கிறார்கள். என்னுடைய சோழி பிரசன்னத்தில் திருமணம் தடை மட்டும், குழந்தை பாக்கியம், இது இரண்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். அதைத்தான் ஆராய்ச்சி ஆராய்ச்சி செய்து இதை ஆராய்ந்து இதை எப்படி செய்ய வேண்டும் என்று எப்படி செய்ய வேண்டும் என்று மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கு நான் வந்து சொல்வேன். நீங்கள் எத்தனையோ தெய்வாலய தெய்வாலயங்களுக்கு சென்று வந்திருப்பீர்கள். கும்பகோணம், ராமேஸ்வரம், காசி, கொடுமுடி கொடுமுடி இந்த பல ஊர்களுக்கு சென்று நீங்கள் பரிகாரம் செய்து வந்திருப்பீர்கள். எந்த நம்ம பரிகாரம் செய்தாலும் ஜாதகத்தில் இருக்கும் கட்டத்தை நாம் நிறுத்த முடியாது. ஒரு ராகு கேதுக்கு ஒரு பரிகாரம் செய்தால் ராகு ஏழாம் இடத்தில் இருக்கிற எட்டாம் இடம் வராது, அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கும். ஆகவே சில கிரக பிரச்சனையால தான் நீங்கள் எல்லாம் ஏமாந்து திருமணத்துக்காக பாவம் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். திருமணம் ஆகாத இளைஞர்கள், பெண்கள் நாடுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு வெற்றி கிடைக்கும். இதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. நீங்க தான் வீட்டில் செய்கிறோம், சொல்வதை நீங்கள் வீட்டில் செய்ய வேண்டும். இது நான் வந்து பரிகாரம் செய்வது கிடையாது. இது வந்து அனுபவபூர்வமா நடந்தது உண்மை. நான் யாரும் பூஜை செய்வதோ பரிகாரம் செய்வதோ கிடையாது. சோழி வந்து போட்டு பாருங்கள். நீங்கள் என்னை வந்து சந்திக்கும் பொழுது தயவு செய்து மட்டன் சாப்பிடக்கூடாது. அசைவத்தை கண்டிப்பாக அறவே இருபத்தி நாலு மணி நேரம் அசைவம் உண்ணாதவர்களாக என்னை சந்திக்க வேண்டும். என்னை சந்திப்பதற்கு காலை ஆறு மணி முதல் பன்னெண்டு மணி பன்னிரெண்டு வரை தான் டைம். அவரவர்கள் இல்லத்தில் தான் இது பார்க்கப்படும். நான் வந்து என்னுடைய இல்லத்தில் கிடையாது. ஏன் என்றால் அவரவர் இல்லத்தில் போட்டு பார்த்தால்தான் சோழி பிரசனம் நன்றாக பலன் தரும். சோழி என்பது சாதாரண விஷயம் இல்லை. அகத்தியர் வழியில் முனிவர்களோட வழியில் வந்தது. அகத்தியர் முனிவர் வழியில் வந்த சோழி பிரசனம் அதை பதிபக்தியாக பார்க்க வேண்டும். அதனால் அவரவர் இல்லத்தில் அவரவர்கள் திருமணம் செய்ய நினைக்கிறவர்கள், குழந்தை பாக்கியம் உள்ள பெண்கள் அவர்கள் அவர்கள் கையால் போட வேண்டும். நூற்றி எட்டு கொண்டு வருவேன். பன்னெண்டு பன்னெண்டாக எடுத்து நாங்கள் சோழி போடணும். அது என்ன வருகிறதோ அதை வைத்துத்தான் உங்களுக்கு பலன் நான் சொல்ல முடியும். அந்த பலனை அறிந்து நீங்கள் நான் சொல்வதை நீங்கள் தவறாமல் செய்தால் மூன்று மாதம் குறைந்தபட்சம், அதிகபட்சம் ஆறு மாதம், அதற்குள் உங்களுடைய காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும். அது எந்த விதமான மாற்றங்களும். ஓம் நமச்சிவாயா.